Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இனி வந்து ரேஷன் கார்டே தேவையில்லை. ரேஷன் கார்டு இல்லாமல் எப்படி வந்து பொருட்கள் வந்து ரேஷன் கடையில் வாங்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரே ஒரு நம்பர் இருந்தால் மட்டும் போதும். இதை பற்றின விவரம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மத்திய அரசு ரேஷன் பொருட்கள் பெற்றுக்கொள்வது குறித்து முக்கிய அறிவிப்பு ஒன்றினை வெளியிட்டுள்ளது. இதனால் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் யாருன்னா, இப்போ தமிழ்நாட்டிலேருந்து வேறு ஸ்டேட்டுக்கோ இல்லை வேறு ஸ்டேட்லேருந்து தமிழ்நாட்டுக்கோ இருந்து வந்திருக்கவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தின்னு சொல்லியிருக்காங்க. ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு திட்டம் வந்து ஆல்ரெடி அமலில் இருக்குது. அதனால என்ன பெனிஃபிட்னா, இப்போ இந்தியா ஃபுல்லாக ஒரே ரேஷன் கார்டை யூஸ் பண்ணி எங்கே வேணால் ரேஷன் கார்டு பொருட்கள் வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ புதுசாக கொண்டு வந்த ஸ்கீம் வந்து 35 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் வந்து இந்த திட்டம் வந்து அமலில் கொண்டு வந்திருக்காங்க. பயோமெட்ரிக் மூலம் அடையாளத்தை உறுதி செய்து கொண்டு பொருட்களையும் பெற்றுக்கொள்ளலாம். எந்த ஊரில் இருந்தாலும் ரேஷன் கார்டு கொண்டு செல்லாமல் ஆதார் எண்ணை தெரிவித்து பயோமெட்ரிக் அடையாளத்தை உறுதி செய்து கொண்டு பொருட்கள் பெறலாம். இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம வந்து ரேஷன் கார்டில் வந்து ஆல்ரெடி வந்து நம்ம ஆதார் கார்டு லிங்க் பண்ணங்காட்டி ஆதார் கார்டில் டீட்டெயில்ஸ்லாம் ரேஷன் கார்டோட லிங்க் ஆகிருக்கும். அதனால் இப்போ வந்து நமக்கு ரேஷன் கார்டு இல்லாமையே ஆதார் கார்டை மட்டும் வச்சு அதில் இருக்கிற கைரேகையெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம வந்து ரேஷன் பொருட்கள் வாங்கலாம்னு சொல்லிட்டு மத்திய அரசு வந்து ஒரு சலுகை வந்து கொடுத்துருக்காங்க. புலம்பெயர்ந்த தொழிலாளி, அதாவது வந்து ஒரு மாவட்டத்துலேருந்து இன்னொரு மாவட்டத்துக்கோ இல்லை ஒரு மாநிலத்திலேருந்து இன்னொரு மாநிலத்துக்கோ வேலைக்கோ வேறு எதுக்காவது போகிறவங்க வந்து இந்த ஆதார் கார்டை யூஸ் பண்ணி ரேஷன் கார்டில் வந்து அங்கேயே பொருள் வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து ரேஷன் கார்டில் வந்து முகவரி மாற்றம் செய்யணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் அவங்க ஊருக்கு ரிட்டர்ன் ஆனதுக்கப்புறம் அவங்க வந்து எந்த ரேஷன் கடையில் பொருள் வாங்கிட்டு இருக்காங்களோ அங்கேயே போய் மறுபடியும் வாங்கிக்கலாம். இதனால் புது ரேஷன் கார்டு வாங்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி போலி ரேஷன் கார்டு பிரச்சனைக்கும் இது ஒரு தீர்வுன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல ஸ்கீமு. அவ்வளோதான், வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறுபடியும் உங்களை ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். பை பாய். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யாழினி. நன்றி, வணக்கம்.